அவர் கடினமாக உழைத்ததினால் இந்த மூன்று வருடத்தில் அதிகமான சாராய விற்பனையை தமிழகத்தில் கொண்டு வந்திருக்கிறார். இளம் விதவைகள் நிறைய பேர் உருவாகி இருக்கிறாங்க. நிறைய ஆண்கள் போதை அதிகமாக கொண்டு இறந்து போயிருக்கிறார்கள். பல்வேறு போதைப் பொருட்கள் இன்னைக்கு தமிழகத்துல அதிகமாயிருச்சு. வெளிநாடுகளிலையும் விற்பனை செய்யற அளவுக்கு இன்றைக்கு தமிழகத்துல திமுக ஆட்சி முன்னேறி இருக்கிறது. திமுக ஆட்சி என்றாலே மின்வெட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அது இந்த முறையும் தொடர்கிறது. அதை தாண்டி மின்சார கட்டணம் ஒரு பக்கம் உயர்வு, எதிர்கால சந்ததியை அழிக்கக்கூடிய மணல் கொள்ளை, கனிம வளங்கள் கொள்ளை எங்கு பார்த்தாலும் பெருத்து போயிருக்கிறத பார்க்கிறோம். ஆயிரம் ரூபாய் அனைத்து பெண்களுக்கும் என்று சொல்லி ஒன்றரை கோடி பெண்களுக்கு தராமல் ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தி இருக்கிறார். இந்த ஆட்சிக்கு எதிராக குரல் எழுப்பினாலே கைது, இந்த ஆட்சிக்கு எதிராக விமர்சனம் செய்தால் கைது. திரு ஸ்டாலின் அவர்களுடைய மூன்றாண்டு ஆட்சி என்பது அவருக்கு சாதனை, மக்களுக்கு வேதனை. தமிழகத்தில் தாமரை மலரும். திமுகவை மக்கள் வீட்டிற்கு அனுப்ப தயாராகிவிட்டார்கள். அவர்களுடைய கட்சிக்காரர்களும் திமுகவினரும் கோடிக்கணக்கில் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது வேதனை. அன்னைக்கும் நாங்க சொல்றோம், இன்னைக்கும் சொல்றோம், தவறுகள் யார் செய்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவோம். இருக்கிற எல்லா வளங்களையும் முஸ்லிம்களுக்குத்தான் முதன்மையானதாக தர வேண்டும் என்று காங்கிரஸ் பேசினால் நாட்டின் வளங்கள் எல்லோருக்கும் சொந்தமானது. அது என்ன முஸ்லிம்களுக்கு முதன்மையானதுன்னா, திருமாவளவன் அவர்கள் அரசியல் வாக்கு வங்கிக்காக பேசக்கூடிய இந்த ஆபாச அராஜக அரசியலை அவர் விட்டுவிட்டால் எங்களுடைய பதிலடி என்பது இன்னும் அழகானதாக மிகச்சிறந்ததாக இருக்கும். ஐயா ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தமிழை தவிர வேறு மொழி தெரியாது. அப்ப இங்க உழைச்சு சம்பாதிச்சவனுடைய சொத்துக்களை எல்லாம் காங்கிரஸ் பிடுங்கும்னா அதுக்கு நாங்க பதிலடி தர மாட்டோமா? எங்களை பொறுத்தவரை இந்த தேசம் அனைவருக்குமானது. சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வெற்றியை நாங்கள் கொண்டு வருவோம்.
Narathar Media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் Vellore Ibrahim அவர்கள், பாஜக சிறுபான்மை அணி தேசிய செயலாளர். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாங்க கேட்கலாம். சார் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
சார், ஒரு காலத்துல கலைஞர் அவர்கள் வந்து ஸ்டாலின் என்றால் உழைப்பு அப்படின்னு சொல்ல போயிட்டு இப்ப இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல மக்கள் எல்லாம் ஸ்டாலின் என்றாலே வந்து செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பூரிப்பா இந்த மூன்று ஆண்டு நிறைவடைஞ்சதற்கு அவர் வெளியிட்ட வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, ஸ்டாலின் என்றாலே செயல் என்பதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் தெரியல. ஏன்னா அவர் கடினமாக உழைத்ததினால் இந்த மூன்று வருடத்தில் அதிகமான சாராய விற்பனையை தமிழகத்தில் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் சாராயத்தில் முன்னேறி இருக்கு. அதனால இளம் விதவைகள் நிறைய பேர் உருவாகி இருக்கிறாங்க. நிறைய ஆண்கள் போதை அதிகமாக உட்கொண்டு இறந்து போயிருக்கிறார்கள். அதனால பெருமைப்படலாம். அடுத்து ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பை சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, இரண்டாவது சொல்ல வேண்டியது போதைப் பொருட்கள். நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு போதைப் பொருட்கள் இன்னைக்கு தமிழகத்துல அதிகமாயிருச்சு. கஞ்சா போதைப் பொருளாக இருக்கட்டும், சிந்தட்டிக் ட்ரக்காக இருக்கட்டும், ஓபியம்ன்ற சொல்லக்கூடிய போதைப் பொருளா இருக்கட்டும், இது எல்லாமே தமிழகத்துல அதிகமாக விற்பனைக்காக உற்பத்தி செய்யப்பட்டு பிறகு இந்தியா முழுக்க பரவி பிறகு வெளிநாடுகளிலையும் விற்பனை செய்கிற அளவுக்கு இன்றைக்கு தமிழகத்துல திமுக ஆட்சி முன்னேறி இருக்கிறது. திமுகவுடைய நிர்வாகிகளே இந்த கடத்தல் வேலைகளை செய்யறதும் போதைப் பொருட்களை விற்பதும் இருக்கிறது என்றால் உண்மையாகவே ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய செயல்திறனை பாராட்டணும்.
மூன்றாவதா நீங்க பார்த்தீர்கள் என்றால், திமுக ஆட்சி என்றாலே மின்வெட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அது இந்த முறையும் தொடர்கிறது. கடினமான வெப்பம் இருக்கக்கூடிய சூழல்ல கூட எங்கு பார்த்தாலும் மின்வெட்டு, அதை தாண்டி மின்சார கட்டணம் ஒரு பக்கம் உயர்வு. அப்ப இரண்டு தரப்புலையுமே மின்வெட்டாலும் பாதிக்கப்படுகிறார்கள் தமிழக மக்கள். மின்சாரத்தினுடைய கட்டண உயர்வு என்பது இன்னொரு பெரிய பாதிப்பு. இந்த ரெண்டையுமே தன்னுடைய செயல்திறனால சாதித்து காட்டிய ஐயா ஸ்டாலினை நம்ம வந்து பாராட்டத்தான் வேணும். அதை தாண்டி பார்த்தீர்கள் என்றால் எல்லா விதத்திலும் விலை உயர்வு இருக்கிறது. சாதாரண குடிநீர் வரிய உயர்வா இருக்கட்டும், அல்லது நகராட்சிகள்ல ஊராட்சிகள்ல எல்லாமே இன்னைக்கு வரி உயர்வு ஏற்படுத்தியா இருக்கட்டும், கட்டிட வரி உயர்வா இருக்கட்டும், பத்திர பதிவுக்கான உயர்வு இப்போ நேற்றைய தினத்திலிருந்து கடினமா நூறு ரூபா வாங்குற அந்த டாக்குமெண்ட் ஆயிரம் ரூபா, அப்படியே நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அதிகம். இந்த மாதிரி உயர்த்தி சாதாரண மக்களை, அடித்தட்டு மக்களை, நடுத்தர மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு இந்த வரியில உயர்வுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த செயல்திறன் என்பது உண்மையாகவே அவர் பெருமைப்பட வேண்டிய விஷயமா தான் இருக்கு. அதை தாண்டி பார்த்தீர்கள் என்றால் எதிர்கால சந்ததியை அழிக்கக்கூடிய மணல் கொள்ளை, கனிம வளங்கள் கொள்ளை, இது எங்கு பார்த்தாலும் பெருத்து போயிருக்கிறத பார்க்கிறோம். அஹ் குறிப்பா இந்த மணல் கொள்ளை, அதிகபட்ச திருட்டு, அதெல்லாம் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்களை இடி கூப்பிட்டு விசாரிக்கிற அளவிற்கு மத்திய அமைப்புகள் கூப்பிட்டு இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்களை விசாரித்து அதுக்கு தமிழ்நாடு முதல்வர் வந்து சப்பக்கட்டு கட்டுறதும் அவர்களை காப்பதற்காக துணிவதும் இதெல்லாம் செயலை பார்க்கும் பொழுது அவருடைய செயல்திறன் வந்து மேலோங்கி இருக்கிறத பார்க்கிறோம். அதை தாண்டி பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி மிகவும் பின்தங்கி இருக்கிறது. இங்க முதலீட்டாளர்கள் இந்த மாநிலத்தில் முதலீடு செய்வதை தவிர பிற மாநிலங்களுக்கு செல்கிறார்கள். ஏன்னா இங்க எல்லாமே கரப்ஷன் கலெக்ஷன் அந்த பாணியில இருக்கிறதுனால இங்க கொடுக்கக்கூடிய இந்த கமிஷனை, கரப்ஷனுக்கான பணத்தை, ஊழலை இது வெளியே எங்கேயாச்சும் அவர்கள் நியாயமான பணத்தை கொடுத்து தொழில் செய்து கொள்ளலாம் என்று இந்த தமிழகத்துல முதலீடு செய்யாத காரணத்தினால் தொழில் வாய்ப்புகள் பாதிக்கப்படுகிறது. நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறார்கள் என்பது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய செயல்திறன் பாராட்ட விட வேண்டியது. நீங்கள் அதை தாண்டி பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வாக்குறுதி எல்லாமே மிகப்பெரிய அளவிற்கு சாதித்திருக்கிறார். ஆயிரம் ரூபாய் அனைத்து பெண்களுக்கும் என்று சொல்லி ஒன்றரை கோடி பெண்களுக்கு தராமல் ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். அதே போன்று கூட்டுறவு வங்கி கடனில் நகையை ஐந்து சவரன் வரைக்கும் வையுங்க, நாங்க மீட்டு தரோம்னு சொல்லி மீட்டு தராமல் அந்த நகையெல்லாம் வைத்த பெண்கள் அப்படியே மூழ்கி போய் வயிறெறிந்து போய் இருக்கிறார்கள். பெரிய சாதனையை ஐயா ஸ்டாலின் நிகழ்த்தி இருக்கிறார். அதே போன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆவின் பால்ல நடக்கிற ஊழலாக இருக்கட்டும், அந்த வெண்ணெய் ஊழலா இருக்கட்டும், பிறகு கடுமையான பால் விலை ஏற்றமா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பெரிய சாதனையை அவர் தமிழக மக்களுக்கு செய்திருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவுக்கு சீரழிந்திருக்கிறது.
ஆஹ் இந்த ஆட்சிக்கு எதிராக குரல் எழுப்பினாலே கைது, இந்த ஆட்சிக்கு எதிராக விமர்சனம் செய்தால் கைது, அதே போன்று ஊழல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களை பட்டியலிட்டு யாராவது பேசினால் ஊடகத்துறையில் உள்ளவர்களை உடனடியாக கைது செய்வது, தாக்குவது, காவல்துறை வைத்து காட்டுமிராண்டித்தனமாக அந்த ஊடகவியலாளர்கள் மீது தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது என்ற சூழலை பார்க்கிறோம். இதுவும் ஐயா ஸ்டாலினுடைய சாதனை, செயல்திறன் என்றுதான் சொல்லணும். இப்படி ஒட்டுமொத்த மோசமான சாதனைகளை, மோசமான செயல்திறனை கொண்டிருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களுடைய மூன்றாண்டு ஆட்சி என்பது அவருக்கு சாதனை, மக்களுக்கு வேதனை. ஒரு இருண்ட தமிழகத்தை தமிழக மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். தமிழகத்தில் தாமரை மலரும். திமுகவை மக்கள் வீட்டிற்கு அனுப்ப தயாராகிவிட்டார்கள். மத்தியில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சி மீண்டும் மூன்றாவது முறையாக அமைந்த பிறகு திமுகவுடைய பத்திற்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தமிழகத்தின் புழல் சிறையிலும் தீகார் சிறையிலும் மிக விரைவில் செல்வார்கள். அதற்கான ஆயத்த பணிகள் நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நல்லவை நடக்கட்டும். ஐயா ஸ்டாலின் போன்ற மோசமான சாதனையாளர்களை தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பது என்னுடைய எண்ணம்.
அதாவது வந்து நீங்க வந்து இந்த மூன்றாண்டு காலமே வந்து ஒரு சாதனைகள் அல்ல, வேதனைகள் தான் அப்படின்னு பாக்குறீங்க. ஆனா ஒரு எதிர்கட்சியா இருந்தும் இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் நல்லா செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி உங்களால ஏதாவது பாராட்ட முடிய கூடிய அளவு ஏதாவது இருக்கா?
ஒரு சில விஷயங்களை சொல்லலாம். ஆஹ் ரேஷன் அரிசி கொடுக்கறத ஐயா ஸ்டாலின் சாதனையா சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி காலை உணவு திட்டத்தை ஒரு சாதனையா சொல்லியிருக்கிறாரு. அனைவருக்கும் வீடு அப்படின்ற ஒரு திட்டத்தை சாதனையா சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே அது சாதனை தான். ஆனா அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த சாதனைக்கு மேல இவர் தன்னுடைய ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கிறாரே தவிர அவருடைய திட்டம் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அது ரேஷன் அரிசியா இருக்கட்டும், அனைவருக்கும் வீடு திட்டமாக இருக்கட்டும், இது அனைத்தும் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில் மிகப்பெரிய அளவிற்கு சாதித்த திட்டங்கள். அதை தமிழக அளவில் இவர் தன்னுடைய போட்டோவை ஒட்டி ஸ்டிக்கரை காட்டி அதன் மூலமாக இதை சாதனையாக சொல்லுகிறார் என்றால் இது சாதனை என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிடையாது, திரு நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால இந்த மாதிரியான சாதனைகளை நாங்கள் எதை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோமோ அதை அவருடைய பெயரில் வைத்திருப்பதை சாதனை என்று சொல்லலாமே தவிர அவர்களாக எதை வாக்குறுதியாக கொடுத்தார்களோ அது சாதனை அல்ல, அது வேதனையாக அமைந்திருக்கிறது. அவர்களும் அவர்களுடைய கட்சிக்காரர்களும் திமுகவினரும் கோடிக்கணக்கில் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது வேதனை. இந்த வேதனையை அகற்ற வேண்டும் என்றால் மத்தியில் சாதனையை நிகழ்த்துற திரு நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சி தமிழகத்திலும் தொடருவதற்கு எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை கடினமாக உழைக்கிறார். அவரோடு சேர்ந்து அவரின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு நிர்வாகிகளும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயம் நல்ல மாற்றம் வரும்.
நீங்க ஒரு பக்கம் ஊழல், ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் போதை மாநிலம் அப்படின்னு சொல்லி நீங்க குற்ற தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாலும் இதெல்லாம் ஏற்கனவே இவங்க கூட்டணியில இருந்த அதிமுகவோட அந்த ஆட்சியில இதெல்லாம் நடக்கலையா, அதெல்லாம் ஏன் கேட்கறதே இல்லைன்ற அந்த ஒரு கேள்வியை பாஜக பக்கம் கேட்கறாங்கல்ல சார்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கும் பொழுதும் சரி, இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் தொடர்கிறோம் என்று சொன்ன பொழுது அவர்களாக வெளியே சென்ற பிறகும் சரி, எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்னைக்கும் நாங்க சொல்றோம், இன்னைக்கும் சொல்றோம், தவறுகள் யார் செய்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த பல விஷயங்களை எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சுட்டிக்காட்டி, அதற்கு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களிலிருந்து ஐயா இபிஎஸ் அவர்கள் வரைக்கும் எதிர்த்து இன்னைக்கு பொது மேடைகளில் பேசுவதை எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் திமுக என்பது இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறது. இவர்கள் மக்களை மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்க வைத்து தமிழக மக்களை தவிக்க வைக்கிறார்கள். அதுக்கு முடிவு கட்டணும். அதனால் திமுகவை எதிர்ப்பு என்பது எங்களுடைய முன்னணியாக இருக்கிறது.
பாஜக மூன்றாவது முறை மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டா அந்த அரசியல் அமைப்புன்றது வந்து அம்பேத்கரை இயற்றி அந்த அரசியல் அமைப்பை மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திருமாவளவன் சொல்றாரு. அவரே என்ன இன்னொன்னு சொல்றாருன்னா, தரம் தாழ்ந்து பேசுகிறார் மோடி. அதாவது மதத்தை வைத்து சாதியை வைத்து அரசியல் வைத்து ஒரு பிளவுகளை உண்டாக்க பாக்குறார். அவர் அந்த பிரதமர்ன்ற அந்த தரத்தை தாழ்ந்து இறங்கி வந்து பேசுறாரு அப்படின்ற அவருடைய குற்ற குற்றச்சாட்டை திருமாவளவன் குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் நாங்கள் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று. காங்கிரஸ் சொல்லக்கூடிய பல்வேறு விமர்சனங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதைத்தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதிலளிக்கிறார். அதாவது இருக்கிற எல்லா வளங்களையும் முஸ்லிம்களுக்குத்தான் முதன்மையானதாக தர வேண்டும் என்று காங்கிரஸ் பேசினால் அதற்கு பதிலடி தர வேண்டுமா இல்லையா? நாட்டின் வளங்கள் எல்லோருக்கும் சொந்தமானது. அது என்ன முஸ்லிம்களுக்கு முதன்மையானதுன்னா அப்ப முஸ்லீம் வாக்கு வங்கிக்காக அவர்களை குளிர்விப்பதற்காக காங்கிரஸ் பேசுகிறது. ஆனா உண்மையாகவே அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில முஸ்லிம்கள் பொருளாதாரத்திலே கல்வியிலே முன்னேறவில்லை என்பதை அவர்கள் அமைத்த சச்சார் கமிஷனும் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனுமே பரிந்துரைத்தது. இதுதான் உண்மை நிலைமை. முஸ்லிம்களுக்கு ஒரு தாஜா அரசியலை செய்வதை அவர்கள் கையில் எடுக்கிறாங்க. அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் பதில் கொடுக்கிறார். அது எப்படி மதவாதமா போகும்? அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஓட்டு ஜிஹாத் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிப்பது ஒரு ஜிஹாத் போன்றது என்ன முஸ்லிம்களுக்கு மத்தியில அங்க என்டிஏ அலையன்ஸா நாங்க இருக்கோம்னா அந்த மாதிரி இந்தி கூட்டணியில இருக்கிற சமாஜ்வாதி அந்த கட்சியினுடைய ஒரு முஸ்லீம் வேட்பாளர் அவர் உத்தரப்பிரதேசத்துல பேசுகிறார். அவர் பேசுகிறார்னா அப்ப அதை எதிர்த்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்கிறார், நீங்கள் ஓட்டு ஜிஹாதிற்கு வாக்களிக்க போகிறீர்களா அல்லது ராமராஜ்யத்திற்கு வாக்களிக்க போகிறீர்களான்னு கேட்கிறார். ராமராஜ்யம் என்பது வெறும் இந்துக்களுக்கானது இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அது இந்த பாரதத்துடைய பண்பாட்டு கலாச்சாரத்தின் அடையாளம் தான் ஸ்ரீராமர் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம். அவரை கடவுளாக இந்து மக்கள் நம்பினாலும் மற்ற மக்களை பொறுத்தவரை அவர் ஒரு மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த ஒரு அடையாளமாக இந்த பாரதத்தின் பண்பாட்டிற்கு இருக்கிறார். ஒரு நல்ல ஒழுக்கத்திற்கு, தாய் தந்தையர்களை மதித்து நடப்பதற்கு, அல்லது ஆட்சி அதிகாரத்திற்கு மீது ஆசைப்படாமல் இருப்பதற்கு, பதவி சுகத்தினால் இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய தாய் தந்தைக்காக தங்களுடைய கொள்கைக்காக பதவியை தூக்கி எறிந்து விட்டு போன நிலையாக இருக்கட்டும், அர்ப்பணிப்பாக இருக்கட்டும், தீயவர்களை எதிர்த்து போராடுவது, எந்த விதமான நிலையிலும் அவர் ஒரு அவதார புருஷராக இருப்பது மட்டுமல்ல, அடையாளமாக இருக்கிறார். அதனால ராமராஜ்யம் என்பது இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நாங்களும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவர்கள் கடவுளாக சேர்த்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஸ்ரீராமரை மிகச்சிறந்த பண்பாட்டின் அடையாளமாக இந்த மக்கள் நூறு கோடி மக்கள் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை சேர்ந்து நாங்களும் அந்த இணைப்பில் இருக்கிறோம். இதுல மாற்று கருத்து இல்லை. இதை பேசினா மதவாதம் சொல்லுவதா? அதே மாதிரி நீங்க பாருங்க, முஸ்லீம்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு தருவோம் என்று காங்கிரஸ் பேசுகிறது. முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீட்டை தர மாட்டோம், தரக்கூடாது என்பதை பாஜக பேசுகிறது. அதற்கு காரணம் என்ன? ஹிந்துக்களுக்கு இடஒதுக்கீடு என்று சொன்னால் அதையும் பாஜக எதிர்க்கும். ஹிந்துக்களுக்கு இடஒதுக்கீடு என்றாலும் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு என்றாலும் கிறிஸ்துவர்களுக்கு இடஒதுக்கீடு என்றாலும் நாங்கள் எதிர்ப்போம். ஏனென்றால் அரசியல் அமைப்பு சொல்லுகிறது, மதத்தின் பெயரால் இடஒதுக்கீடு தரக்கூடாது. அதை மீறி இரண்டு முறை மூன்று முறை என்று தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சி ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் பொழுது நிகழ்த்தி காட்டினார்கள். அதை ஒவ்வொரு முறையும் உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. பாஜக ரத்து செய்யல, நீதிமன்றங்கள் ரத்து செய்தது. அதனால மதத்தின் அடிப்படையில இவர்கள் அரசியலமைப்புக்கு எதிராக செய்து கொண்டு அந்த காங்கிரசும் அந்த காங்கிரசின் கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் சொல்லுகிறார் அரசியலமைப்புக்கு எதிராக பாஜக செயல்படுகிறது என்று. நாங்கள் அரசியலமைப்பை மதிக்கிறோம். அரசியலமைப்பை எதிர்த்து இஸ்லாமியர்களுக்கு மதத்தின் பெயரால் வாக்கு வங்கியின் பெயரால் இடஒதுக்கீடு என்று சொன்னால் அப்ப இவர்கள் தான் அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுகிறார்கள். இவர்கள் பேசுவதற்கு பதிலடியாக நாங்கள் பேசும் பொழுது அதை தரம் தாழ்வதாக இவர்களுக்கு தெரிந்தால், தங்களின் தரத்தை இவர்கள் தாழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை மக்களுக்கு முன்னால் பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது பிரதமர் அவர்களுக்கு. அதனால் அவர் பேசுகிறார். திருமாவளவன் அவர்கள் அரசியல் வாக்கு வங்கிக்காக பேசக்கூடிய இந்த ஆபாச அராஜக அரசியலை அவர் விட்டுவிட்டால் எங்களுடைய பதிலடி என்பது இன்னும் அழகானதாக மிகச்சிறந்ததாக இருக்கும் என்பதை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அங்கிருந்து வடநாட்டுல இருந்து எல்லாருமே இங்க வந்து பிரச்சாரம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம் தமிழகத்துல. பட் ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப தமிழகத்தை தாண்டி வெளியே போகாம சுற்றுலாவுக்கு போனதெல்லாம் ஒரு சர்ச்சையா இருக்கிறது பாக்குறீங்க. இதுக்கு காரணம் அந்த சனாதன சர்ச்சை தான் வந்து அங்க எதிர்ப்பாங்கன்ற அந்த ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
சனாதன சர்ச்சை என்பது உண்மையாகவே வட மாநிலங்கள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்துக்கள் மட்டுமல்ல, இந்த தேசத்தினுடைய அடையாளம் சனாதனம் என்பது. ஏன்னா ஒரு வாழ்வியல் முறை பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. மாற்ற முடியாத ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் திட்டத்தை இந்த பாரதத்தினுடைய அடையாளமாக கருதக்கூடியதை, அந்த தர்மத்தை நான் அழிப்பேன் என்று சொல்லுவதோ, அந்த சனாதன தர்மத்தை எய்ட்ஸ் நோயோடும் கொசுவோடும் டெங்குவோடும் இவர்கள் அடையாளப்படுத்தியதை உச்ச நீதிமன்றத்திலிருந்து நம்முடைய நீதிமன்றங்கள் வரைக்கும் கடுமையாக விமர்சித்து திமுகவினுடைய இந்த செயலை, குறிப்பாக அமைச்சர்கள் இப்படி பேசுவது அருவருக்கத்தக்கது என்ற அடிப்படையில உயர் நீதிமன்றம் தன்னுடைய கருத்துக்களை அதற்கு ஏற்ப பதிவு செய்திருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில இந்த சனாதன தர்மத்தை இவர்கள் மீண்டும் போய் வட மாநிலங்கள் சொன்னா அது காங்கிரஸ் வாங்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ஓட்டுகளையும் குழி தோண்டி புதைக்கும். இது ஒரு கருத்து. இரண்டாவது, ஐயா ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் குறையா சொல்ல முடியாது. அவருக்கு தமிழை தவிர வேறு மொழி தெரியாது. தமிழையே அவர் வந்து துண்டு சீட்டில் எழுதி படித்து திணறக்கூடிய நிலையில் ஏதோ கட்சிக்காரர்கள் சமாளிக்கிறார்கள். ஆனா அவர் ஆங்கிலத்துல போய் பேசுவாரா? அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுமா? வட மாநிலங்கள்ல கிடையாது. ஹிந்தி பேச முடியுமா? அல்லது ஹிந்தியில அவர் பேசி ஏதாவது மக்களிடத்துல கொண்டு போய் ரீச் பண்ண முடியுமா? அதுவும் முடியாது. அப்ப அவருக்கு ஹிந்தியும் தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது. எழுதி வைத்து படிப்பதிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால அவர் வந்து மற்ற பிரச்சார மாநிலத்துக்கு போகல. அதற்கு சனாதன தர்மம் என்ற இந்த அடிப்படை சித்தாந்தத்தை எதிர்த்து பேசியது ஒரு காரணம். இரண்டாவது, மொழி ரீதியாக அவருக்கு தெரியாது என்பது இரண்டாவது காரணம். அவர் தமிழகத்தை தாண்டி பெரிய அரசியல் செய்ய முடியாது. ஆனா அவர் இந்தியாவை காக்க போகிறேன் வாருங்கள் அப்படின்னு ஒரு டைலாக் எல்லாம் பேசுவாரு. அதை நகைச்சுவையா பார்த்துட்டு கடந்துட்டு போயிரும்.
கடைசி கேள்வியா நம்ம போயிடலாம் சார். இப்ப இந்த செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறார் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டிருக்காரு. பிளஸ் வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து அதை வந்து இது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் படுத்திருக்காங்க. அது ஒண்ணு எடுத்துக்கலாம். இரண்டாவது வந்து போதை மாநிலம் நீங்க சொல்றீங்க, பட் ஆனா மத்திய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஆப்கானிஸ்தான் மூலமா வருதுன்றீங்க, அங்கேருந்து வருதுன்றீங்க, போர்ட் எல்லாம் யாருக்கிட்ட இருக்கு, ஆர்மி யாருக்கிட்ட இருக்கு, இன்டெலிஜென்ஸ் யாருக்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. மூணாவது பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் அந்த கச்சத்தீவு விவகாரத்தை கையில எடுத்து ஆர்டிஐ காப்பி கொடுத்ததே வந்து உண்மையா போலியா அப்படின்ற அது ஒரு சர்ச்சை இப்போ ஓடிட்டு இருக்கு. இதை பத்தி மூணையும் கொஞ்சம் விரிவா சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்தவரை தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும், காங்கிரஸ் திமுகவினுடைய ஆட்சி இருக்கும் பொழுதுதான் அது தாரை வார்க்கப்பட்டது. அதனால் இன்றைக்கு நம்முடைய மீனவ சொந்தங்கள் எந்த அளவுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும், திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில மீண்டும் ஒரு சமாதானத்தின் அடிப்படையில அதை நாம் எப்படி பயன்படுத்த முடியும் என்பதற்கு இலங்கையோட பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். நீங்க சொன்ன விவகாரங்களை பொறுத்தவரை எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அதற்கான சரியான ஆதாரங்களோடு பதிலளிப்பார். கட்சி ரீதியாக அதை நிச்சயமா நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் இந்த பதிவுக்கு பதிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன். இரண்டாவது, நீங்க பார்த்தீர்கள் என்றால் செல்வ பெருந்தகை அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடுப்பார்னா தாராளமா தொடுக்கட்டும். இந்த நாட்டில் ஜனநாயக அடிப்படையில நாங்கள் பேசுவது தவறு என்று ஒருவர் கருதினால் வழக்கு தொடருவதில் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாங்கள் பேசுவதற்கு வழக்கு தொடுக்கக்கூடிய செல்வ பெருந்தகை காங்கிரஸ் இருக்கிற அவர் தலைவரா இருக்கிறாரு. திமுக தலைவருடைய ஆட்சியில இன்றைக்கு கருத்தியலை பேசுகிற ஊடகவியலாளர்கள் மிக கொடுமையாக தாக்கப்பட்டு, சிறைக்குள்ளும் தாக்கப்பட்டு, கை ஒடிக்கப்பட்டு, மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாக்கக்கூடிய சூழல் இருக்குதுன்னா அதுக்கும் ரெண்டு வழக்குகளோ அல்லது திமுக ஆட்சிக்கு எதிராக இப்படி ஊடகவியலாளர்கள் துன்பப்படுகிறார்கள், ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்று காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை பேசினால் அதுவும் நாங்க வந்து வரவேற்போம். ஒரு சார்பா மட்டும் பார்ப்பாருன்னா அவருக்கு ஒரு கண் தெரிகிறது, இன்னொரு கண் மாலை கண்ணாக இருக்கிறதா அல்லது வேறு ஏதாவது ஒரு கண்ணுல பிரச்சனையான்னு தெரியல. அதனால் இரண்டு கண்களையும் அவர் விரித்து பார்க்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதை அடுத்து எந்த ஒரு நோக்கமாக இருந்தாலும் அது ஜனநாயகத்தினுடைய அடிப்படையில், வளர்ச்சியின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். வளர்ச்சிக்கு எதிராக அல்லது பிரிவினைவாதத்தை, மதவாதத்தை யார் பேசினாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம். இப்ப கூட சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னால் காங்கிரசினுடைய அயலக அணி தலைவர் என்ன பேசுறாரு? ஆஹ் தென்னிந்தியர்கள் எல்லாம் ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி கருப்பு மனிதர்கள்னா அப்போ நிறத்தை வைத்து அசிங்கப்படுத்துகிறார்களா இல்லையா? இதே அயலக அணியினுடைய காங்கிரஸ் தலைவர் என்ன பேசினார் கடந்த காலத்துல? அவர் அமெரிக்கால இருக்கிறதுனால அங்க இருக்கிற மாதிரி சொத்து பகிர்வு நாங்க இங்க கொண்டுட்டு வருவோம், அப்ப இங்க உழைச்சு சம்பாரிச்சவனுடைய சொத்துக்களை எல்லாம் காங்கிரஸ் பிடுங்கும்னா அதுக்கு நாங்க பதிலடி தர மாட்டோமா? நிறத்தின் பெயரால, மொழிவெறியின் பெயரால இப்படியெல்லாம் சிறுமைப்படுத்தி இந்த பாரதத்து மக்களை பிளவுபடுத்த இவர்கள் நினைத்தால் அதற்கு பதிலடி தருவோம். காங்கிரஸ், திமுக இவர்கள் எல்லாம் பேசுவதற்கே அருகதையற்றவர்கள். இந்த தேசத்தை இரண்டு துண்டாக பிளவுபடுத்தப்பட்டு பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாகி இருக்கிறது என்றால் முஸ்லீம் லீக்குக்கு மதிப்பளித்து இவர்கள் தான் அந்த நாட்டை உருவாக்கினார்கள். அதற்கு இன்றைக்கும் இவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இன்றைய இவர்களுடைய இந்த அரசியல் வாக்குறுதிகள் எல்லாமே முஸ்லீம் லீக்கை வாக்குறுதிக்கும் இவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அது ஒரு மதவாதத்தை கொண்டிருக்கிறது என்றால் இவர்களும் அதன் அடிப்படையிலே ஒரு வாக்கு வங்கிக்காக பல வாக்குறுதிகளை தருகிறார்கள். இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். எங்களை பொறுத்தவரை இந்த தேசம் அனைவருக்குமானது. சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வெற்றியை நாங்கள் கொண்டு வருவோம். அதே வேளையில் இஸ்லாமியர்கள் பெயரை பயன்படுத்தி இவர்கள் வாக்கு வங்கி என்று பேச ஆரம்பித்தால் இந்துக்களை ஒருங்கிணைத்து அவர்கள் மூலமாக ஆட்சியை பிடிப்பதற்கும் பாஜக தயங்காது என்பதை நாங்கள் செயல் அளவிலும் காட்ட தயாராக இருக்கோம்.
இவ்வளவு நேரம் எங்க கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.